மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ரமண அக்ஷரமணமாலையில் 84, 85, 86வது பாடல்களை பார்ப்போம். ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. மையித்தனையோ மருந்தளித்தனையோ மையல் பெருகுது சரணமையா. மொய்க்கிறேன் உன்னையே மோனம் வளருது பேய்க்கிறேன் உடலையே சரணமையா. மோகம் பெருகுது முழு நிறைவாகுது தாகம் தணிந்தேன் சரணமையா. மௌனம் மௌனம் உன்னிடம் நிலைக்கும் உயிரை ஒடுக்கும் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணமையா. மையிட்டனையோ மருந்தளித்தனையோ மையல் பெருகுது சரணமையா. ஒரு உபச்சாரத்துக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் இவை. நீ என்ன ஏதாவது மை போட்டியா, இல்லைன்னா ஏதாவது மருந்து இருந்து கொடுத்துட்டியா, இப்படி உன் மேலே ஒரு ஆசை ஜாஸ்தியாயிட்டே வருதே அப்படிங்கிறான் புலவன். மொய்க்கிறேன் உன்னையே மோனம் வளருது, பீக்கிறேன் உடலையே சரணம் ஐயா. உன்னை அப்படியே எறும்பு மொய்க்கிறாப்புல அப்படியே உன்னை மொய்க்கிறேன், உன்னையே பார்த்துன்னுக்கேன். அது என்ன ஆகுதுன்னா மோனம் வளருது. உன்னை பார்க்க பார்க்க மௌனம் பெருகிறது, வார்த்தைகள் வருவதில்லை, அப்படியே உள்ள ஒரு ஆனந்தம் பெருக்கெடுக்கிறது. அப்போ உடல் உணர்வு மெதுவாக போய்விடுகிறது. அதான் சொல்கிறான், பிக்கிறேன் உடலையே சரணம் ஐயா. என்னுடைய உடலை என் உயிரிலிருந்து பிரித்து எடுக்கும்படி அப்படி ஒரு மாற்றத்தை எனக்கு ஏற்படுத்துகிறது. நீ மையிட்டு மருந்தளித்து ஏதோ செய்திருக்க போல இருக்கு அப்படிங்கிறான். எப்படின்னா உடல் நான் அல்ல அப்படிங்கிறத தெளிவாக பகவான் தான் காட்டுவார். அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறான், உடலையே பெய்க்கிறேன், இந்த உடலுக்கும் எனக்கும் சம்பந்தம் அல்ல, இது ஊழால் வினையால் வந்த உடல், இதை நான் மதிக்க மாட்டேன், இதை என்னிலிருந்து பெய்த்து எடுத்து விடுகிறேன். உடலும் மனமும் என்னதில்லை, தூய உணர்வு தான் நான். உடல் எண்ணத்தை நான் விட்டு விடுவேன். என்ன பண்ணணும் உடல் எண்ணத்தை விடுவேன் அப்படின்னா, ஒரு வியாதி ஏதோ ஒரு கஷ்டம் வந்தால் அதே கொண்டாடாத, கொஞ்ச நேரத்தில் அதிலேருந்து வெளியில் வந்துடு அப்படிங்கிறது தான் இங்கே சொல்ல வரான். பிக்கிறேன் உடலை, உடலை எனது உயிரான எனது உணர்விலிருந்து உடலை தனியாக எடுத்து விடுகிறேன். உடல் இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் என்னுடைய உணர்வுகள் அதிகமாக புலப்படும் என்பது பொருள். அடுத்த பாட்டு, மோகம் பெருகுது முழு நிறைவாகுது தாகம் தணிந்தேன் சரணம் ஐயா. உன்மேல் ஏற்பட்ட மோகத்தினால் நான் முழு நிறைவு அடைந்தேன். வேறு மோகமெல்லாம் இருந்தான்னா நம்ம துண்டு துண்டாகும். இங்கே வந்து முழு மனிதனாக, நிறைந்த மனிதனாக பகவானுடைய அன்பு, பகவானிடம் கொள்கின்ற மோகம் நம்மை செய்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறான். அதனால் என்ன ஆகிறது என்றால் தாகம் தணிந்தது. உலகாயத தாகம், ஆன்மீக தாகம் எல்லாமே அடங்கி போய் பகவான்கிட்ட அப்படியே உட்காந்துடுறோம். அதனால் ஏற்படக்கூடிய விளைவு மௌனம். மௌனம் உன்னிடம் நிலைக்கும். உன்னோடு இருக்க இருக்க ஒரு மௌனம். ரமணாசிரமத்தில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு அந்த மௌனத்தை நீங்கள் உணரலாம். எத்தனையோ பேர் இருந்தாலும் சரி, யாருமே இல்லைனாலும் மௌனம் மட்டும் அப்படியே நிலைக்கும். அதுதான் புலவன் சொல்கிறான், மௌனம் மௌனம் உன்னிடம் நிலைக்கும். உங்ககிட்ட என்ன பண்ணுறது, இந்த மௌனம் அப்படியே நிலைச்சிடும். ஆச்சரியமாக இருக்கும். நான் மெடிடேஷன் அந்த ரூமில் ஹாலில் உட்காந்துருப்பேன். இங்கே சும்மா அப்படி திரும்ப பார்ப்பேன், பகவானோட ஷ்ரைன் கிட்ட அந்த சமாதியில் ஒரு பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்கும். நிறைய பேர் நடந்து போயிருப்பாங்க. அதைத்தான் சொல்கிறான், மௌனம் உன்னிடம் நிலைக்கும். பகவான்கிட்ட வந்தால் ஒரு மௌனம் அப்படியே நமக்கு நிலைத்து விடும். அது என்ன பண்ணுறது, உயிரை ஒடுக்கும். அந்த உயிரை ஒடுக்கி மௌனத்தில் நிலை நிறுத்த வல்லது பகவானின் சந்நிதி என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. யம பயம் இல்லை. பகவான்கிட்ட இருந்தால் யம பயம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பகவானே யமனை துரத்தி அவரே வந்து